திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் வேடப்பட்டி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தினை அமைச்சர்கள் சுவாமிநாதன், ராஜேந்திரன், கயல்விழி ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். தொழிற்சாலைகள் நிறைந்த மடத்துக்குளம் பகுதியில் தீ விபத்து நடந்தால் உடுமலைப்பேட்டை தீயணைப்பு நிலையத்திலிருந்து வரவேண்டிய சூழ்நிலை இருந்து வந்தது. இதனால் மடத்துக்குளம் பகுதியில் தீயணைப்பு நிலையம் அமைக்க கோரி பொதுமக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று அங்கு தீயணைப்பு நிலையம் அமைக்க உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் மடத்துக்குளம் வேடப்பட்டி பிரிவு பகுதியில் அமைக்கப்பட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தினை தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி ஆகியோர் பங்கேற்று மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர்.
ஒன்றான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் ஒன்றான மடத்துக்குளத்தில் தீயணைப்பு நிலையம் உருவாக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இப்பொழுது தீயணைப்பு நிலையம் இன்றைக்கு புதிதாக துவங்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு மக்கள் அதை வரவேற்கிறார்கள்.